இளம் வயதிலேயே சீரியல் நடிகர் ஒருத்தர் காலமான செய்தியானது வெளியாகியிருக்கு. யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போது சமீப காலமாக நிறையா பிரபலங்களோட மறைவு குறித்த செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில் தான் இளம் வயதிலேயே இப்போ ஒரு சீரியல் நடிகர் காலமான தகவல் வெளியாகியிருக்கு. கர்நாடக மாநிலம் கொப்பல் மாவட்டம் கனககிரியை சேர்ந்தவர் தான் நடிகர் aryan. இவர் கன்னட மொழியில் வெளியான சீரியல்கள் எல்லாம் நடிச்சிட்டு வந்தார். பெங்களூரில் தங்கியிருந்ததாக சொல்லப்படுது. இவர் ரீசெண்டாக மோட்டார் சைக்கிளில் போயிட்டுருக்கும்போது எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டிருக்கு. இதனால் பலத்த காயமடைந்த இவரை பக்கத்தில் இருக்க மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. இதுக்கடுத்து அவருக்கான சிகிச்சையும் அளிக்கப்பட்டிருக்கு. இதுக்கடுத்து இவரோட உடல்நிலையானது மோசமாக இருக்குது. மூளைச்சாவு அடைஞ்சதாகவும் டாக்டர் தெரிவிச்சிருக்காங்க. தங்களோட மகன் வரப்போகிறதில்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட பெற்றோர் அவங்களோட உடல் உறுப்புகளை தானம் வழங்க ஒத்துருக்காங்க. aryan உடலும் பெங்களூர்லேருந்து கொப்பல் மாவட்டத்துக்கு கொண்டு போய் அங்கே இறுதி சடங்குகள் நடத்தி அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இவருக்கு வெறும் வயது இருபத்தி ரெண்டு தான் ஆகுது. இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவம் நடந்தது சின்ன திரை ரசிகர்கள் பலருக்குமே பார்த்தீங்கன்னா வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.